வணக்கம். ஆன்மீகம் என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரி காவி வேஷ்டி கட்டிக்கிட்டு, பூசை போட்டுக்கிட்டு, ருத்ராட்சங்கொட்டை கட்டிக்கிட்டு, அல்லது நாமம் போட்டுக்கிட்டு, காடு மலை இதெல்லாம் சுற்றிக்கிட்டு அலைவது உண்மையான ஆன்மீகம் அல்ல. தன்னுடைய ஆன்மாவை உணர வேண்டும். யார் ஒருவர் தன்னுடைய ஆன்மாவை உணர்றாங்களோ அவர்களுக்கு தான் ஞானம் என்பது கிட்டும். அப்போது ஆத்மா பற்றி தெரியணும். அப்போ ஆத்மா பற்றி தெரியணும்னா என்ன ஆகணும்? மனசை பற்றி தெரியணும். எல்லா மகான்களும் மனசை பற்றி தான் பேசியிருப்பாங்க. அகத்தி மாமுனிவர் கூட சொல்லியிருப்பார், மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். அப்போ வந்து மனம் அது செம்மையாகிறது தான் இந்த மந்திரமெல்லாம் நம்ம செய்கிறோன்றது தெரியுது. அப்போது மனம் அது செம்மையாகிறதுக்கு என்ன வழி? அதுதான் யோக மார்க்கம் சொல்லுவாங்க. சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ரிஷிகள் இவங்க எல்லாம் இந்த யோக மார்க்கம் வந்ததுனால தான் இந்த ஞானம் என்ற நிலையை அடைஞ்சாங்க. நமது மனமாகப்பட்டது எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு கற்பூரத்தை எடுத்து அதை ஏற்றுனீங்கன்னா அந்த கற்பூரம் எப்படி இருந்தும் இல்லாமல் ஆகிறதோ அதே போல் நம்முடைய மனமாகப்பட்டது ஆத்மாவையில் ஆத்மாவில் லயக்கமாக வேண்டும், அதாவது ஒடுக்கமாக வேண்டும். இதுதான் யோக மார்க்கம் என்று சொல்வார்கள். மகான்கள், யோகிகள், ரிஷிகள், சித்தர்கள் எல்லாமே இந்த யோகம் பண்ணி தான் இந்த நிலையை அடைஞ்சாங்க. அதாவது இந்த ஞான நிலையை அடைஞ்சாங்க. எளிமையாக புரியறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ஒரு உலர்ந்த தேங்காய், அதாவது கொப்பரைன்னு சொல்லுவாங்க அந்த தேங்காவை. அந்த தேங்காய் எடுத்துட்டு ஆட்டுனீங்கன்னா சிப்பி தனியாகவும் ஓடு தனியாகவும் ஆடும். யோகம் செய்யும்போது உடல் வேறு மனம் வேறு என்பதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வந்து நம்மளை அனலைஸ் பண்ணணும். நம்ம அனலைஸ் பண்ணாக ஒரு பிரகாசமாக உருவாகும். அந்த பிரகாசத்தில் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய கெட்ட எண்ணங்கள்லாம் வெளியே வருதில்ல, அதை போட்டு நல்லா சுடணும், அதாவது எரிக்கணும். அப்போ கெட்ட எண்ணங்கள்லாம் எரிக்க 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 என்ன ஆகும்? நல்ல எண்ணங்கள் தானாக உள்ளே வரும். அப்போது நல்ல எண்ணங்கள் உள்ளே வரும்போது உங்களுடைய மனசு எப்படி இருக்கும்? சுத்தமாக இருக்கும். அதாவது பரிசுத்தம்னு சொல்லுவாங்க. தூய்மையான மனசு இருக்கும். அப்போ வந்து தூய்மையான மனசு இருக்கிறவங்ககிட்ட யார் வருவாங்க? இறைவன் வருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த ஆத்மாவை அறியணும்னா நம்முடைய மனமாகப்பட்டது தூய்மை அடைய வேண்டும். இந்த தூய்மை யார் ஒருவர் அடையிறாங்களோ அவங்க தான் ஞானத்தை அடைய முடியும்.